கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த பத்தாம் மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். நான் அவருடைய பாவங்களை நீக்கும் போது இதுவே நான் அவர்களுடனே செய்யும் உடன்படிக்கை என்றும் எழுதியிருக்கிறதே என்றார். இங்கே எழுதியிருக்கிறதே அப்படின்ட்டு நம்ம சில காரியங்கள் எழுதியிருக்கிறதே அப்படி பைபிள் வாசிச்சிருப்போம் இல்லையா? என்ன எழுதியிருக்குது? நான் ஏசு சொல்றாரு, நான் அவருடைய பாவங்களை நீக்கும் பொழுது அவர்களோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்கிறேன் என்றார். உடன்படிக்கை என்பது என்ன தெரியுமா? ஒரு பெரிய மனிதனோடு ஒரு சிறியவன் செய்யும் உடன்படிக்கை, ஒப்பந்தம். திருமணத்தின் போது கணவன் மனைவி செய்யும் ஒரு உடன்படிக்கை இருக்கிறது. தேவனுக்கும் நமக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது. உடன்படிக்கை என்பது மிக முக்கியம். பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கை விட நல்லா கவனிக்கணுங்க. பழைய ஏற்பாட்டினுடைய உடன்படிக்கை விட புதிய ஏற்பாட்டினுடைய உடன்படிக்கை இரத்த சம்பந்தமான உடன்படிக்கை. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு ஆட்டினுடைய ரத்தம், ஒரு மாட்டினுடைய ரத்தம் சிந்தப்பட்டுச்சு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே சிந்தப்பட்டுச்சு. மாட்டினுடைய ரத்தம், ஆட்டினுடைய ரத்தம் ஒரு மனுஷனை மீட்காது, ஒரு மனுஷனை விடுவிக்காது, ஒரு மனுஷனுக்கு ஜீவனை உண்டாக்காது. இயேசுதான் ஜீவனை உண்டாக்குகிறவர். இப்ப நீங்க நல்லா கவனிங்க, ஆதாம மண்ணினால உருவாக்குனார். உருவாக்கி நாசில ஜீவ சுவாசத்தை ஊதினார். என்ன ஊதினார்? ஜீவ சுவாசம். அப்ப உள்ளுக்குள்ள என்ன வந்துட்டு? ஜீவனும் வந்துட்டு சுவாசமும் வந்துட்டு மனிதன் ஜீவ ஆத்துமாவானான் என்று அங்கே எழுதியிருக்கிறது இல்லையா? இந்த ஜீவன் உள்ள வந்த உடனே அந்த மனிதனாகிய ஆதாம் எழுந்து தேவனோடு கூட பேசி உறவுக்கு வந்தான். நல்லா கவனிக்கணுங்க. ஜீவன் கொடுக்கப்பட்ட நோக்கம் என்ன தெரியுமா? தேவனோடு கூட ஒரு புதிய உறவு அங்க உண்டாகிறது. அந்த ஆதாமோடு கூட கர்த்தர் உடன்படிக்கை பண்ணினாருங்க.
உடன்படிக்கை பண்ணார். தேவன் உடன்படிக்கை பண்ணின எல்லாருமே நலமுடன் வாழ்ந்தார்கள். பழைய ஏற்பாட்டும் சரி, புதிய ஏற்பாட்டும் சரி. ஆனா புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய சொந்த இரத்தத்தினாலே ஒரு உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையினுடைய காரியம் சமாதானத்தின் உடன்படிக்கை, சாதாரண காரியம் அல்ல. இந்த உடன்படிக்கை எங்க இருக்குதோ அங்க கர்த்தர் இருப்பாருங்க. இப்ப உங்க கணவன் மனைவிக்கு இடையில ஒரு பிரச்சனை வருது நீ வைங்களேன், கணவன் மனைவி உடன்படிக்கை பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த உடன்படிக்கையில கர்த்தர் இருப்பார். எப்படி இருப்பார்? மல்கியா ரெண்டு பதினாலு சொல்லுகிறது. மல்கியா ரெண்டு பதினாலு சொல்லுகிறது, ஏன் என்று கேட்கிறீர்கள், உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் நான் சாட்சியாய் இருக்கிறேன். எஸ், சாட்சி. யார் சொல்ல முடியுங்க? ஐயரால் சொல்ல முடியுமா? பாஸ்டர் சொல்ல முடியுமா? சொல்லுங்க, யார் சொல்ல முடியும்? யாரும் சொல்ல முடியாது. ஆனா கர்த்தர் சொல்வார். ஏன்னு தெரியுமா? உடன்படிக்கை ஏற்படுத்தினவர் அவர். உடன்படிக்கை ஏற்படுத்தினவர் மட்டுமல்ல, உடன்படிக்கையில இருக்கிறவர், நிலைத்திருக்கிறவர் அவர் தான். ஆனா தான் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் உடைஞ்சாலும் ஒன்று சேர்கிறது காரணம் என்ன? உடன்படிக்கை தான். அப்ப இவர் சொல்லாரு, நான் அவர்கள் பாவங்களை நீக்கும் பொழுது இதுவே நான் செய்யும் உடன்படிக்கை என்றார். பாவங்கள் நீக்கப்படும் ஒரு உடன்படிக்கை வருகிறது. உங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையினுடைய காரியத்தை பிற்பகுதியில் நாம் விவரமாக என்ன செய்வோம், ஒவ்வொரு உடன்படிக்கை குறித்து பார்ப்போம். சோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த ரோமர் பதினொன்னு இருபத்தி ஏழுல நீர் ஒரு புதிய உடன்படிக்கை ஏற்படுத்துகிறீர். பாவத்தை நீக்கி, சாபத்தை நீக்கி, அக்கிரமத்தை நீக்கி, அடிமைத்தனத்தை நீக்கி ஒரு புதிய உடன்படிக்கையை அங்கே ஸ்தாபிக்கிறதை இந்த பதினொன்னு இருபத்தி ஏழு சொல்லுகிறது. இந்த பத்தாம் மாதத்திலே ஆண்டவரை நீர் எங்களோடு கூட இடைபடுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். இந்த உடன்படிக்கையின் ஒப்பந்தத்துக்குள்ள ஒவ்வொருவரும் நிலைத்திருந்து உடன்படிக்கைக்குள் இருக்கிற ஆசீர்வாதத்தை அனுபவித்து வாழ உதவி செய்யுங்க. கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாவதாக ஆசீர்வதிங்க. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.